மயிலாடுதுறை லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆசைமணி சீர்காழி நகரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் அமைச்சர் OS Maniyan, AIADMK மற்றும் கூட்டணி கட்சிகளின் தொண்டர்கள் 200க்கும் மேற்பட்டோர் டூ வீலர்களில் உடன் சென்றனர். அவர்களுக்கு அதிமுக சார்பில் 100 ரூபாய்க்கான பெட்ரோல் போடுவதற்கான டோக்கன் வழங்கப்பட்டது. அதனை கட்சி தொண்டர்கள் எடுத்துச் சென்று புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் தங்களது டூ வீலர்களுக்கு பெட்ரோல் நிரப்பிக்கொண்டு பிரச்சார பேரணியில் பங்கேற்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த சிறப்பு தாசில்தார் சுவாமிநாதன் தலைமையிலான பறக்கும் படையினர் பெட்ரோல் பங்கிற்கு சென்றனர். பறக்கும் படையினர் வருவதை அறிந்த தொண்டர்கள் அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். அதனைத் தொடர்ந்து பறக்கும் படையினர் பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் வைத்திருந்த 100க்கும் மேற்பட்ட டோக்கன்களையும் 10,870 ரூபாய் பணத்தையும் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட டோக்கன்களில் சீர்காழி நகர அதிமுக செயலாளர் பக்கிரிசாமியின் பெயர் அச்சிடப்பட்டு வரிசை எண்கள் எழுதப்பட்டிருந்தது. இச்சம்பவம் அரசியல் கட்சியினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Hello testing. Hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said,
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.